பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் இன்றைக்கு உங்களிடம் 4 ஜாமங்களை குறித்து நான் உங்களோடு பேசப் போகிறேன். முதலாவது ஒன்றாம் ஜாமம். ஒன்றாம் ஜாமம் சாயங்காலம் 6 மணி முதல் 9 மணி வரை இந்த நேரம். ஒரு நாள் முழுவதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து வழி நடத்திய അതിന് ஆண்டவரோடு நாம் நன்றி சொல்ல வேண்ட நேரம் சாயங்கால வேளையிலே. உங்கள் வீடுகளில், உங்களோட குடும்பத்திலே நடக்கின்ற முக்கியமான நேரம் இது. கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்ட நேரம். இந்த நேரத்திலே நம்ம ஜெபம் பண்ண வேண்ட நேரம். இந்த ஜெபம் பண்ணுகிற குடும்பங்களிலே பலவிதமான அற்புதங்களும் அதிசயங்களும் தொடர்ந்துள்ள ஜெபங்கள் நமக்கு நடக்கும். இது ஒன்றாம் யாமம். ரெண்டாம் ஜாமத்தில் 9 மணி முதல் இரவு 12 மணி வரை ரெண்டாம் ஜாமம். இந்த நேரம் உலகத்திலே பலவிதமான சம்பவங்கள் நடക്കുന്ന ஒரு நேரமாக. முதலாவது டாஸ்மாக் கடை பார்த்தீங்களா, மத்திய வியாபாரம் நடக்கிற ஒரு நேரம். அதாவது மദ്യം சாப்பிட்ட பிறகு சண்டை நடக்கிறது. அப்புறம் இந்த நேரத்தை பார்த்து மாம்ச கச்சவடம், அதாவது விபச்சாரம் நடക്കുന്ന ஒரு நேரம். சாலை விபத்துகள் நடக்கிற நேரம். குடும்பத்தில் சில வீடுகளில் அண்டர்ஸ்டாண்ட் மேഖലയിൽ, அதாவது தாம்பத்திய வாழ்க்கையிலே பிரிவின ஆவிகள் கொண்டு வருന്ന சில தடைகள், சில பிரச்சனைகள். மூணாம் ஜாமம் ஆரம்பிக்கிறது 12 மணி முதல் 3 மணி வரை. விடியற்காலம் இந்த 3 மிட் நைட்டு 3 மணி வரை இந்த மூணாம் யாமம் நடக்கும். இது நடுராத்திரியிலே பார்த்தீங்களா, பிசாசுக்கள் நடக்கிற ஒரு நேரம். கொலை கொள்ளைகள், வழியோரங்களிலே விபத்துகள் அதிகம் நடக்கிற ஒரு நேரமான இந்த மூணாம் யாமம். இந்த நேரம் விட்டு விட்டு அந்த சில பைசாചிக பந்தனங்களை நடனமாடிக்கொண்டிருக்கிற அந்த நேரத்தில், இந்த 3ஆம் மணி நேரத்தில் பரலோகத்தில் தேவனுடைய ஆவியும் உலகத்தில் உலாவிக் கொண்டிருக்கிற அந்த நேரம். தேவனோட ஆவி இந்த உலகத்தில் உலாவிக் கொண்டிருக்கிற ஒரு நேரமான இந்த 3ஆம் மணி நேரம்.
இந்த நேரம் மிகவும் முக்கியமான ஒரு நேரம். பகல் 3 மணி ஆயாலும் இரவு 3 மணி நேரம் ஆயாலும் இந்த நேரம் கடினமான நேரம். அதாவது இயேசுப்பாயே சிலுவையில் அறைக்கப்பட்ட நேரம். அதுകൊண்டு தான் சொல்கிறது இது கடினமான நேரம். இந்த கடினமான நேரத்திலான இயேசுவாயை நம்ம சிலுவையில் அடிக்கப்படுகிறது அவரை. அப்போ அந்த நேரத்தில் முக்கியத்துவம் உண்டு. ஆகையால் இந்த நேரத்தில் நீங்களோட ஜெப அறையில் நீ ஜெபம் பண்ணியால் உன்னை பரிசுத்த ஆவி மூலமாக தூதர்கள் നിൻ്റെ അറയ്ക്കുള്ളിൽ നിൻ്റെ ശരീരത്തിൽ അവരുടെ ചില ബലങ്ങൾ, ചില ആവികൾ உങ്ങളുടെ മേൽ കാണപ്പെടുക. ദൈവത്തിൻ്റെ ആത്മാവ് നിന്നിൽ കടന്നു വരുന്നത് உங்களுக்கு ஒரு அனுபவமாக மாறப்படும். நீங்கள் அந்த அனுபவம் சரியான முறையில் பரிசுத்தாத்மாவிൻ്റെ ഇടപഴകൽ ഇടപെടുന്ന നമ്മോട് കൂടെ இருக்கிற இல்லை தெரியுது. നമ്മുടെ ശരീരത്തിൽ அந்த உணர்வு நமக்கு தேவனுடைய தூதர்கள் மூலமாக நமக்கு അറിയാൻ കഴിയും. നിൻ്റെ ജപം മൂടിയതുവരെ നിനക്ക് കാവലായിരിക്കും. இந்த காவல் தூதர்கள் உனக்கு அந்த ஜபம் முடியது வரை தேவனாய கர்த்தரோட பிள்ளைகளுக்கு காவலாக இருக்கும். இந்த நேரத்தில் നിൻ്റെ ജപ വിണ്ണപ്പത്തിന് കർത്തർ മറുപടി കൊടുக்கிற ஒரு நேரமாக. இந்த நேரத்தில் யாரெல்லாம் முழங்கால் படியிட்டு உன்னோட ஜப விண்ணப்பத்துக்காக அழுது நீ ஜெபிக்கிறோ அதுக்கெல்லாம் நிச்சயமாக பதில் கொடுக்கிற ஒரு நேரமான 3ஆம் மணி நேரம். இது முக்கியமான நேரம். அது பகலாயாலும் அது இரவிலாயாலும் இந்த 3ஆம் மணி நேரம் நம்ம வேதனையோடு பாரப்பட்டு நம்ம ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜபத்துக்கும் பதில் கொடுக்கிற ஒரு நேரம். 4ஆம் மணி ஜெபம் 3 மணி முதல் விடியற்காலம் 6 மணி வரை உள்ள நேரമാണ്. இதுவும் ஒரு கடினமான நேரமாக. அதாவது இதில் வேற ஒரு விஷயம்னா ഭയാനകരവും വളരെ ഭയപ്പെടുത്തുகிற சில காரியங்களாலே வெளியில் வராதையுள்ள இந்த இரவிலான சில துஷ்டாத்மாக்களை அந்த ஆவிகள் சுற்றி நடந்து கொண்டே இருக்கிறார். இந்த மனிதனை பார்த்தால் நமக்கு தெரியாது, ஆனால் துஷ்டாத்மாவுன்னு தெரியும். இந்த நேரத்தில் நீ வெளியில் வரக்கூடாது. ஆமேன். அந்த நேரத்தில் மந்திரவாதிகள் மந்திரம் செய்கிற நேரம், நரபலி கொடுக்கிற நேரம், கொலை கொள்ளை நடக்கிற நேரம், பாவங்கள் அதிகரிக்கிற நேரம், வெள்ளி சூன்ய கெட்டுகள் செய்வன கெட்டுகள் நடக்கிற நேரம், இந்த நேரத்திலே பலவிதமான சம்பவங்கள், கொள்ளையடிக்கிறது, திருடுறது, இதெல்லாம் அந்த நேரத்தில் நடக்கும். இந்த உலகத்தில் உள்ள மக்கள் இந்த இரவிலே நேரங்களிலே எல்லா ஜனங்களும் அவர் வேலை செய்து வீட்டு வந்து படுக்கிற நேரத்தில் எல்லாருக்கும் தூக்கம் வருவா, எல்லாரும் தூங்கும். ஆனால் ஒரு 1000 பேர் இருக்கிற இடத்துல ஒரு 10 பேர் அல்லது 25 பேர் அல்லது 100 பேர் கூட யாரும் இந்த நேரத்தில் எழுந்து ஜெபிக்க முடியாது. அப்படி ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் விசேஷமான பாதுகாப்புகள் கர்த்தர் கொடுக்கிறது. ஆமீன். அப்படி இந்த பரலோகத்தில் இருக்கிற தெய்வம் பூமியில் உள்ள பிள்ளைகளும் கொண்டுள்ள ஒரு இந்த நேரத்தில் நீதிமான் கூக்குரல் சப்தம் கேட்கும்போது பரலோகத்தில் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது, என் செவிகளும் என் கண்களும் திறக்கப்பட்டிருக்கிற என்று ஆண்டவர் சொல்லுகிறது. இந்த நேரம் மிகவும் முக்கியமான நேரம். இந்த நேரத்தில் നിൻ്റെ ജപ വിണ്ണപ്പത്തിന് ബദൽ കിടக்கிற ഒരു നേരമാണ്. നിങ്ങൾ മുഴങ്കാൽ ജപിக்கிற നിൻ്റെ പ്രശ്നം എന്ത് തന്നെയായാലും അത്ഭുതം നടക്കും. അതിശയം നിൻ്റെ കൺമുൻപിൽ കാണുക തന്നെ ചെയ്യും. இந்த நேரம் அற்புதங்களுடைய அதிசயங்களுடைய நேரமா. இந்த நேரம் முக்கியமான நேரமா. இந்த நேரத்தில் ஆர்க்கும் விழுந்திருந்து ஜெபிக்க முடியாத ஒரு நேரத்தில், அந்த நேரத்தில் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு விசேஷமான ஒரு ஆசீர்வாதம் கர்த்தர் வச்சிருக்கிற. നിൻ്റെ അഴിയാത്ത ബന്ധനങ്ങൾ, നിൻ്റെ തീർക്കാൻ കഴിയാത്ത നിൻ്റെ കടഭാരങ്ങൾ, നിൻ്റെയും നിൻ്റെ കുടുംബത്തിലും ബന്ധിക്കപ്പെട്ടിരിക്ക ആവികൾ, സൈവനക്കെട്ടുകൾ, മന്ത്രക്കെട്ടുകൾ இந்த நேரத்தில் உடைക്കപ്പെടുന്ന ഒരു മുഖ്യமான നേരമാണ് ഇത്. இந்த 4-ஆம் மணி நேரம் உங்களுக்கு தெரியும். 4-ஆம் மணி நேரത്തിലാണ് യേശുപ്പ கடல் மேல் நடந்து வந்தது. அப்போது பூதங்கள் பயந்து ஓடினா. அப்போ இந்த நேரத்திலே நீங்கள் കണ്ണുനീരോട് നിൻ്റെ വിണ്ണപ്പം കർത്തറുടെ സന്നിധിയിൽ നീ ഒഴുക്കിയാൽ നിന്നെ വിടുവിക്കുന്ന നിൻ്റെ ദൈവം നിന്നെ മാറോട് ചേർത്ത് നിൻ്റെ എല്ലാ തകർച്ചയിൽ നിന്നും, നിൻ്റെ സഭയുടെ തകർച്ചയിൽ നിന്നും ആയിരിக்கலாம், നിൻ്റെ കുടുംബത്തിൻ്റെ തകർച്ചയിലായിരിக்கலாம், നിൻ്റെ മിനിസ്ട്രിയിൽ ആയിരിக்கலாம், ഉന്നുടെ ഊഴിയത്തിലുള്ള തകർച്ചയായിരിக்கலாம். എപ്പടിപ്പെട്ട തടകളായിരുന്നാലും എൻ്റെ ദൈവത്തിൻ്റെ പരിശുദ്ധാത്മാവിൻ്റെ பிரகம்பனம் கொள்ளுന്ന இந்த நேரத்தில் தேவ ஆவியானவருக்கு முன்பில் நீ வைக்கப்படுகிற ஒரு விண்ணப்பத்துக்கும் பதில் கிடைக்காதிருக்காத, எல்லா விண்ணப்பத்துக்கும் பதில் கொடுப்பா. நீ நின்ற குடும்பமும் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற அந்த ஜெபத்துக்கு விடியற்காலத்தில் உன் வாசல் படியில் ஒரு நட்சத்திரம் உதிப்பார். നിൻ്റെ കുടുംബத்துக்கு വേണ്ട എല്ലാ മന്നവും கர்த்தர் இந்த நேரத்துக்கு கொடுப்பதுக்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். നിൻ്റെ காலியாய பணப்பெட்டி, நீ சூன்யமாய் இருக்கிற எல்லா காரியத்திலும் നിൻ്റെ கர்த்தர் உனக்கு அந்த ஹல்லேலூயா നിൻ്റെ வீட்டுக்கு தேவையான எல்லா ஆகாரத்தையும் கர்த்தர் கொடுக்கிறதுக்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறதுனால் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை, ஆண்டவர் கொடுக்கிற அந்த இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை நீ திருப்தியோடு ஏற்றுக்கொண்டு, நீ திருப்தியோடு சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு நீங்கள் வாழுங்கள். கர்த்தர் இந்த 4 யாமங்களிலே நீ ஜெபிக்கிற ஜபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கும். அது நிச்சயமாக பதில் கொடுக்கும். இன்றைக்கே நீங்கள் 3ஆம் மணி நேரத்திலோ 4ஆம் மணி நேரத்திலோ 2ஆம் மணி நேரத்திலோ 1ஆம் மணி நேரத்திலோ நீங்கள் முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி நீங்கள் ஜெபிங்கள். தேவனிடத்தில் நீங்கள் ஒத்தாசை வரும், ஒத்தாசை வரும். பர்வதங்களுக்கு நேரே நீ ஏறெடுக்கிற ஜெபத்துக்கு ഇന്ന് രാത്രിയിൽ എൻ്റെ ദൈവത്തിൻ്റെ പരിശുദ്ധാത്മാവ് ஒவ்வொரு குடும்பங்களிலும் அது விலையேறப்பட்ட ஒரு கனியாக உங்களிലേക്ക് வந்து சேரத்தக்க வண்ணம் എൻ്റെ தெய்வம் காதோர்த்திருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறது, நீதிமான்களோட கூக்குரல் சப்தம் கேட்குவதற்காக என்ற கண்களும் காதுகளும் உங்களுக்காக திறந்து வச்சிருக்கிறா. மகனே மகளே, உன் வாழ்க்கையில் காணப்படுகிறா எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ப்பதற்கு பரலோகத்தில் இருக்கிற உன்னை உருவாக்கின தெய்வம் சொல்லுகிறது, கண்களும் காதும் நான் திறந்து வச்சிருக்கிற உன்னோட ஜெப விண்ணப்பம் உன் கண்ணு நீரை துடைப்பதுக்காக நான் ஆயத்தமாக இருக்கிறேன். இந்த ராத்திரியிலே நீங்கள் விசேஷமான இந்த ஜெபம் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அடுத்த நாளில் உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் நிறைவேற்றின ஒரு தெய்வத்தின் ஆத்மா உங்களோடு கூட இருப்பதுக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. இயேசுவின் நாமத்தில் தன்னே ஆமேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமேன்.